Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷல் கர்நாடகா ஸ்டைல் காரசாரமான மொறுமொறுப்பான முறுக்கு மாவு எப்படி அரைக்கணும், இதை எப்படி செய்யணுன்றது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. எனக்கு வந்த ஆர்டருக்கு நான் வந்து ஒரு 50 முறுக்கு வரைக்கும் இந்த மாவு அரைச்சி செஞ்சுருந்தேன். என்னால் வீடியோ எடுக்க முடியாததால் மாவு பர்ஃபெக்டாக அரைக்கிறது எப்படி, இதை எப்படி செய்யணுன்றது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு 3 கிலோ அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இது கடையில் வாங்கின பச்சரிசி தான். இதை வந்து ஒரு 4 தடவை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் பச்சரிசி எடுத்தாலுமே நீங்கள் அதை வந்து நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதுக்கு அளவுகள் வந்து கரெக்டாக சொல்லி கொடுக்க போகிறேன். இப்போ வீட்டில் இருக்கிற ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. இந்த அரிசி சேர்த்துக்கிறதுக்காக ஒரு ஸ்டீல் டப்பியை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம அரிசி அளந்து மிஷினுக்கு எடுத்துன்னு போகிறோன்னா ஒரு ஸ்டீல் டப்பியில் அரைக்கிறது தான் நல்லது. பிளாஸ்டிக்கை தவிர்க்கலாம். இப்போ நான் இதில் 5 கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்க போகிறேங்க. 5 கப் அளவுக்கு அரிசி எடுத்து சேர்த்துட்டு மீதம் இருக்கிற அரிசியை நான் வந்து அப்படியே எடுத்து வைக்க போகிறேன். இது என்ன செய்ய போகிறேன்னு அப்புறமா சொல்கிறேன். இது போல் நம்ம அரைச்சி எடுத்து முறுக்கு மாவு அரைச்சி எடுத்து வச்சா நமக்கு 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் அரிசி அளந்த அதே கப்பில் 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேங்க. உளுந்து நல்லா தரமான உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு துணியில் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்திருக்கேன். ஏன்னா உளுந்தில் வந்து தூசு இருக்குங்க. அதனால் நம்ம கழுவ போகிறதில்ல. அதனால தான் இதை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து அதே கப்லேயே அதே போல் இன்னொரு கப் இருக்குங்க. அதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா நான் வந்து ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி தான் எடுத்திருக்கேன். இப்போ நாம் ஒரு 150 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்க போகிறோம். இந்த பொட்டுக்கடலை வந்து நல்லா மொறுமொறுப்பாக நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் இது மொறுமொறுப்பாக இல்லைன்னா இதை கூட வறுத்து தான் சேர்க்கணும். இது நல்லா நான் வந்து வாயில் போட்டு மென்று பார்க்குறேன், நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. அதனால் அப்படியே சேர்த்துருக்கேன். இந்த மொறுமொறுப்பாக பொட்டுக்கடலை சேர்க்குறதால இந்த முறுக்கு ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்த உளுந்தை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை எக்காரணத்துக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்கூடாதுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் கைவிடாமல் இது போல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது போல் கிளறும் போது தான் நமக்கு உளுந்து வந்து உளுந்து வந்து நல்லா வறுபடும். நம்ம சேர்க்கும் போது வெள்ளையாக இருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் ஆக ஆக நிறம் மாறுது பாருங்கள், ப்ரௌன் கலராக வருது. இப்போ நமக்கு உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை வந்து எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. நம்ம உளுந்தை தட்டில் மாற்றின பிறகு கூட இதில் இருக்கிற சூடுக்கு நல்லா உளுந்து இன்னும் வந்து நல்லா ப்ரௌன் கலராக மாறிடும். அதுக்கடுத்து அதே கடாயில் நம்ம எடுத்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பை சேர்த்து இதையும் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நமக்கு வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ இதையும் எடுத்து ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க உளுந்தோட இதையும் சேர்த்துக்கலாம். இது அதுக்கடுத்து நான் 15லேருந்து ஒரு 20 மிளகாய் எடுத்திருந்தேங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மிளகாய் வந்து கலர் தான் இருக்குங்க, காரம் இருக்காது, அதிகமாக காரம் இருக்காது. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இவ்வளோ மிளகாய் சேர்த்துமே அது ரொம்ப காரமாலாம் இல்லை, மைல்டாக தான் இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது முறுக்கு, அவ்வளோதான். இது இப்போ நமக்கு மிளகாய் வறுபட்டுடுச்சு, அதையும் இறக்கி வச்சிடலாம். அதுக்கடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச உளுந்து பாசிப்பருப்பு நல்லா சூடாறிடுச்சுங்க. சூடாறின வரைக்குமே பாருங்கள், நம்ம வறுக்கும் போதை விட இப்போ கலர் பாருங்கள், நல்லா செவந்திருக்கு பாருங்கள். அந்த சூட்லேயே நம்ம வந்து செவந்துரும். நமக்கு வறுத்த பருப்பு கொஞ்சம் நம்ம மிதமான சூட்டில் வச்சு வறுத்தா தான் நமக்கு வந்து செய்கிற பண்டங்கள் வந்து நல்லா இருக்கும். இப்போ நம்ம அதையும் அந்த அரிசியில் சேர்த்துட்டோம். அரிசியும் பொட்டுக்கடலையும் வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேயே சேர்த்துட்டோம். அதுக்கடுத்து நம்ம மிளகாய் பாருங்கள், அந்த கடாய் சூட்லேயே பாருங்கள் நல்லா வறுபட்டுருக்கு. இதை இப்போ காம்பு கிள்ளி ரெண்டு ரெண்டாக இது போல் நம்ம உடச்சி புட்டு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இதை மிஷினுக்கு எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வர போகிறோங்க. இதை நல்லா இது போல் கலந்துட்டு மூடி போட்டு அரைச்சிட்டு வர போகிறோம். இப்போ நான் வந்து அப்போவே வந்து அரிசி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பேன் இல்லையா, அந்த அரிசியும் எடுத்துகிட்டு போக போகிறோங்க. ஏன்னா சில நேரத்தில் வந்து கோதுமை அரைச்சிருப்பாங்கங்க. கோதுமை அரைச்ச உடனே நம்ம வந்து இதை அரைக்கிறதால நம்ம முறுக்கு வந்து மொறுமொறுப்பாக இருக்காது, ஒரு மாதிரி சாஃப்டாக வந்துடும், நல்லா இருக்காது. அதனால் நம்ம கொஞ்சமாக அரிசி எடுத்துகிட்டு போயிருந்தால் நம்ம அந்த அரிசியை அரைச்சிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து முறுக்கு மாவு அரைச்சோம்னா நமக்கு நல்லா முறுக்கு மாவு நல்லா இருக்குங்க. இப்போ நான் மிஷினுக்கு போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்ம முறுக்கு மாவு நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்குங்க. இதை சலிச்சு ஒரு டப்பியில் சேர்த்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா 6 மாதம் ஆனாலுமே பூச்சி வண்டு எதுவுமே வராதுங்க. ஏன்னா இதில் மிளகாய் சேர்த்ததால் அந்த காரத்துக்கு வந்து எதுவுமே இதை அண்டாதுங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்த மாவில் பாதி மாவு எடுத்திருந்தேங்க. அதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருந்தேங்க. பட்டர் சேர்த்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்து எள்ளு சேர்த்துருந்தேன். எள்ளு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சி நல்லா முறுக்கு சுட்டுருந்தாங்க. நல்ல மொறுமொறுப்பான கலர்ஃபுல்லான முறுக்கு கிடச்சிதுங்க. சுடு தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நல்லா பச்சை தண்ணி சேர்த்தாலே போதும், ரொம்பவே நல்லா வரும். நீங்களும் இந்த தீபாவளிக்கு தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ஆர்டரில் 40 முறுக்கு வந்து நான் இப்போ பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.